நிமிர்ந்த நெஞ்சும் நெருப்பு போன்ற பார்வையும் பாரதிக்கு தான் உண்டு என்று யார் சொன்னால்? என் அப்பாவுக்கும் உண்டு. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளின் முதல் காவல் தெய்வம். ஒரு கண்ணில் கோபம் வந்தாலும் மறு கண்ணில் ஈரம் நின்றாலும் ஒரு புன்னகையால் நம்மை அள்ளி அணைப்பவர் அவர். அன்னை கரு சுமக்க தொடங்கிய நாள் முதல் தன் குழந்தை பற்றிய கனவுகளை சேமிக்க தொடங்கியவர் அப்பா. அதிகம் பேசாத ஒரு அழகான உறவு அப்பா. தான் காணாத யாவும் தன் மகன் தன் மகள் காண வேண்டும் என்று நினைப்பவர். தனக்கென்று எதுவும் வேண்டாம், பிள்ளைகளுக்கு கொடு என்று சொல்பவர். அவர் சாப்பிடும் முன்பு பிள்ளைகளும் சாப்பிட்டு விட்டார்களா என்று கேட்பவரும் அப்பா. என் கண்ணீரை கண்டு மகன் கலங்கிவிடக்கூடாது என்று கஷ்டங்களை கடலில் கரைத்தவர் அப்பா. தன் மகனின் வெற்றியை தான் சாதித்தது போல் பெருமையாக அனைவருக்கும் மிட்டாய் கொடுத்து சந்தோஷப்படுபவர் அப்பா. சுமைகளை சுகமென சுமக்கும் சுயநலமற்ற ஓர் ஜீவன். வாழ்வில் தான் கற்ற பாடங்களை பாசத்தோடு சொல்லித்தரும் ஆசான் அப்பா. வாழ்க்கை எனும் பயணத்தில் நம்மை நல்வழியில் நகர்த்தி செல்லும் நாணயமான நண்பனும் நம் ஆசைகளை அவர் ஆசைகளாய் கொள்பவரும் அப்பா. யார் நம் கண்முன்னே இருந்தாலும் என்றும் நம் பின்னே இருந்து நம்மை இயக்குவது அப்பா. தடுமாறும் போதெல்லாம் தாங்கிக் கொள்பவரும் அப்பாதான். தடம் மாறும் போதெல்லாம் ஏந்தி கொண்டு செல்பவரும் அப்பாதான். ஒரு தந்தை எப்படி நம்மை சிறுவயதில் பார்த்து கொள்வாரோ அதைவிட நாம் அவரின் கடைசி காலத்தில் அவரை பார்த்து கொள்வதே ஒரு தந்தைக்கு நாம் செலுத்தும் நன்றியும் தலையாய கடமையும் ஆகும். உலகிலுள்ள அனைத்து தந்தையர்களுக்கும் வெற்றி டிவியின் சார்பாக இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.